ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா ஹேர் டை. எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா தரமான ஒரு ஹேர் டையை வந்து நம்ம தேடிட்டுருப்போம். அந்த மாதிரி நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய தரமான ஹேர் டைன்னு நான் சொல்லலாம். இது மார்க்கெட்டில் இரண்டாவது இடத்துல இருக்குது. அமேசான் மார்க்கெட்லேயே இது ரெண்டாவது இடத்துல இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஹேர் டை, அதே மாதிரி நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பியூட்டி ப்ராடக்டெல்லாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம சேனலில் காமிக்கலான் இருக்கேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து நிறைய ஹேர் டைலாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதெல்லாம் எனக்கு வந்து திருப்திகரமாக இல்லை. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் நான் வந்து ஒரு நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கி யூஸ் பண்ணேன். ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த ஹேர் டை. பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு வாரம் போட்டு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு வந்து தாக்கு பிடிக்கும். அதே மாதிரி ரொம்பயும் வந்து கருப்பாக தெரியாது. நம்மளுடைய முடி எந்த அளவுக்கு நேச்சுரலாக இருக்கோ அதே அளவுக்கு தான் இருக்கும். இது சூப்பரான ஹேர் டை. நான் அங்கேருந்து கிளம்பி வரும்போதே இது நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு வந்தேன். அமேசான்லேயும் கூட கிடச்சிது எனக்கு. இது சூப்பரான ப்ராடக்ட்டுன்னு சொல்லணும். அமேசானில் இது ரெண்டாவது இடத்துல இருக்குது மார்க்கெட்டு மார்க்கெட்டோட ப்ராடக்டில் அந்த தரத்தில் சொல்லலாம். இந்த ஹேர் டை தான் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து ஹென்னா, அமீனா ஹென்னான்னு சொல்லிட்டு இது அமேசான்லேயே உங்களுக்கு கிடைக்கிது. இது ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு ஷாம்பு, லைட்டான ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டாலே சூப்பராக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. அமேசானோட டிஸ்கிரிப்ஷன், அமேசான் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாம்பு. ஷாம்புமே வந்து நல்லா தரமான பொருளாக கிடச்சா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், நமக்கு முடி கொட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஷாம்பு நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணி இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மூணு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். முடியும் பார்த்திங்கன்னா அதிகமாக கொட்டலை, நல்லா வந்து அடர்த்தியாக முடி வளர்ந்துட்டுருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இது எல்லாருமே நாங்கள் யூஸ் பண்ணுறோம், எல்லாருக்குமே ரொம்ப திருப்திகரமாக இருக்குது இந்த ஷாம்பு பார்த்திங்கன்னா. அது என்ன ஷாம்புன்னு பார்க்கலாம் நம்ம. கோட்டக்கல் வைத்தியசாலைன்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயுமே மெடிக்கல் ஷாப் இருக்குது. கோட்டக்கல்லோடது ஆயுர்வேதிக்கு தான் இது, கேரளாவோடது. இந்த கேர் இந்த ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையில் உங்களுக்கு கிடைக்குது. ஹேர் நரிசிங் ஷாம்புன்னு சொல்லி கேட்டிங்கனாலே அந்த கோட்டக்கல் மெடிக்கல் ஷாப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஹெர்பல் ஷாம்பு தான். நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணாலே சூப்பராகவே இருக்குது. இது வந்து எண்பத்தஞ்சு ரூபா தான். நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கூட. எல்லாருக்குமே வந்து இது வந்து ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஷாம்பு. நானே வந்து ஷாம்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் வாங்குவேன். இதை வாங்கிட்டு எனக்கு வந்து நல்லா முடியும் நல்லா வளர்ந்துருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு. இது பார்த்திங்கன்னா ஒரிஜினலான சோப்பே பார்த்திங்கன்னா நம் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரிஜினலான சோப்பு நம்பர் ஒன் இடத்துல இருந்த சோப்பே டூப்ளிகேட் ப்ராடக்ட் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. எது ஒரிஜினல் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் நம்ம தேய்ச்சி குளித்தாலும் பார்த்திங்கன்னா கையெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி சுண்ணாம்பு மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி சோப்பு எனக்கு வர வர அந்த சோப்புலாம் யூஸ் பண்ணவே பிடிக்கல. நானும் வந்து டாக்டரு சொல்லி சொன்ன சோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து தரமாகவே இல்லை. இப்போ நான் வந்து யூஸ் பண்ணக்கூடிய, நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு என்னென்னா, இதுவுமே கோட்டக்கல்லில் வந்து இந்த சோப்பு தான் கொடுக்குறாங்க. ஸ்கின் ப்ரொடெக்ஷன் சோப். இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா தான். இது நல்லா வந்து உங்களுக்கு ரொம்பையும் கரையலை. எனக்கு ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு சோப்பே சரியாக இருக்கும். அந்த மாதிரி இது நல்லாவும் இருக்குது. என்னோடய பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா பேபி சோப், இதிலே வந்து பேபி சோப் தான் வாங்கி கொடுப்பேன். அதுவும் நல்லா இருக்குது. ரொம்ப நெடி அடிக்கிற மாதிரியும் இல்லை, வாசனையும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது இந்த சோப்பு. இது கோட்டக்கல்ல இதுவுமே கிடைக்கிது. நீங்கள் கோட்டக்கல் வைத்தியசாலை அந்த மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கனாலே இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு போடக்கூடிய ஃபேஸ் க்ரீம். எல்லா டைம்லேயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, நம்ம குளிச்சுட்டு வந்து ரெகுலராக நம்ம வந்து ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கக்கூடிய ஒரு க்ரீம் பார்த்திங்கன்னா ஷாஃப்ரான். இது வந்து வீஜானோட ப்ராடக்ட்டு. இது வந்து உங்களுக்கு அமேசானில் கிடைக்கும். இதில் நம்மளுடைய ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே இது கிடைக்கிது. நான் இப்போ வந்து இது சாஃப்ரான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுவுமே வந்து ரேட்டு வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். ஒரு ஒரு பாட்டில் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். இது நானே என் பொண்ணு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. இது நம்ம குளிர்காலத்துக்கும் போட்டுக்கலாம், வெயில் காலத்துக்கும் போட்டுக்கலாம். நல்லாவே இருக்குது. வந்து காலில் வந்து வெடிப்பு அதிகமாக ஏற்படும் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன மருந்து வாங்கி போட்டாலும் நமக்கு வந்து அந்த டைமிங் தான் கரெக்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து கால்லாம் ஒரு மாதிரி நானும் நிறைய க்ரீம்லாம் போட்டு பார்த்தேன், எனக்கு ஒன்றும் செட் ஆகலை. இந்த க்ரீம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இது போட்டால் உங்களுக்கு வந்து வெடிப்பு அதிகமாக வரல. அதே மாதிரி கால் இடுக்குலலாம் பார்த்திங்கன்னா போட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வலியெலாம் இருக்கும் பாருங்கள், குதிங்கால் வலி, இதுக்கெலாம் வந்து இது சூப்பரான க்ரீம். இதுவுமே அமேசானில் நீங்கள் கிடைக்கிது. இதோட லிங்க்கு நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
அடுத்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இன்னர்லாம் போட்டிருக்கும் போது பார்த்திங்கன்னா அது ஜஸ்ட்டுக்கு அடியிலலாம் பிரேசியருக்கு அடியிலலாம் பார்த்திங்கன்னா வேர்த்து வேர்த்து சில நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிரும். அது ரொம்ப அந்த வெயில் ஓவராக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அது அந்த இன்னர்லாம் போடவே முடியாது, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்ம வந்து இது வேர்க்கூருக்கு கூட போடலாம். முதுகுலலாம் பார்த்திங்கன்னா வேர்க்கூர் ஏற்படும்ல, அது கூட போடலாம்.
டெர்மோ டியூன்னு சொல்லிட்டு லோஷன். இது நம்ம வந்து கை கால் இடுக்கல்ல போடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பிரேசியர் போடுறதுக்கு முன்னாடியும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது போட்டுக்கலாம். அதே மாதிரி அக்குள் பகுதிகளெல்லாம் இது போட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது இந்த லோஷன். பார்த்திங்கன்னா இன்னர்லாம் நம்ம எங்கெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப அரிப்புலாம் ஏற்படும் பாருங்கள், அந்த இடத்துலலாம் இது நம்ம வந்து ஒரு ஸ்கின் கேர் மாதிரி போட்டுக்கலாம்.
சென்னைக்கு வந்துட்டு வெயிலில் ரொம்பவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. குளித்த உடனே நம்ம வந்து நல்லா ஈரம் போக தொடச்சிட்டு ஜஸ்ட்டுக்கு அடியில் அந்த பெல்ட் சைடெலாம் பார்த்திங்கன்னா இதை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா வந்து இச்சிங் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. அடுத்ததாக நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் காலம் இனிமேல் ஆரம்பிக்க போகுது. இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பாடி ஹீட் ஆகாமல், யூரின் இன்ஃபெக்ஷன் வராமல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூரின் எரிச்சல்லாம் வராமல் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு தான் இது. நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா கேரளா கோட்டக்கல் வைத்தியசாலை எல்லா ஆயுர்வேதிக் மெடிசின் மெடிக்கல் ஷாப்லேயும் இது கிடைக்கும். தாகமுக்தின்னு பேர் இதுக்கு பேர். இது நம்ம ஒரு அஞ்சு கிராம் வாங்கி இது வந்து ஒரு டப்பா இது மாதிரி பாக்ஸ் வாங்கிக்கோங்க. முப்பத்தஞ்சு ரூபா தான் வரும் உங்களுக்கு. இது வந்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஒரு லிட்ரு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து லாஸ்ட்டாக இதை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும், குடிக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த தண்ணி. சிறுநீர் எரிச்சல் வராது, அப்புறம் வந்து ரொம்ப சூடாகாது, பாடி ஹீட் ஆகாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் வரவே வராது. அந்த மாதிரி நம்ம வந்து ரெகுலராக வந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த தண்ணி. பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. இது நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. இதிலே நம்ம வந்து இன்னொரு ப்ராடக்ட்டும் இருக்குது, ஆனால் இதுதான் நம்ம வாங்கணும். தாகமுக்தின்னு சொல்லிட்டு இதுதான் நம்ம வாங்கணும். இதிலே வந்து பதிமுகம்னு ஒன்று கொடுப்பாங்க, அது வாங்கக்கூடாது. இது ஒரு அஞ்சு கிராம் எடுத்துகிட்டு நம்ம வந்து எல்லாருமே குடிக்கலாம். நம்ம நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் போட்டு நல்லா ஆற விட்டு வடிகட்டிட்டு அப்புறம் நீங்கள் குடிக்க ஆரம்பிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுன்னு தான் நான் சொல்லணும். இது பார்த்திங்கன்னா பதிமுகம். இது நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ண வேண்டாம், தேவையில்லை. இது வந்து கொடுப்பாங்க, ஆனால் வந்து நம்ம இது தாகமுக்தின்னு கேட்டு தான் நீங்கள் வாங்கணும். இது வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் ஒரு பாட்டில். பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வந்து நிறைய ரொம்ப நாள் வரும் உங்களுக்கு. நம்ம ஷாம்புவோ இல்லை சீயக்காயோ போட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே விட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து முடி வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும், இல்லைன்னா சிக்கு அதிகமாக விழும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஷாம்பு வாஷ் பண்ணாலும் சரி, சீயக்காய் வாஷ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கண்டிஷ்னர் வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு எம்எல் இருக்கிற மாதிரி லைட்டாக வந்து அந்த பேஸ்ட் மாதிரி வரும். லைட்டாக ஒரு அஞ்சு எம்எல் இருக்கிற மாதிரி லைட்டாக கையில் தடவிட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வேர்க்கால்லெல்லாம் படக்கூடாது. நம்மளுடைய இந்த ஹேரோட வேர்க்கால்லாம் படாமல்
ரூட்லலாம் படாமல் நம்ம வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மறுபடியும் வந்து அலசிட்டோம்னா வந்து சூப்பராக இருக்கும். இந்த கண்டிஷ்னர் வந்து முடி ரொம்ப கொட்டலை, சிக்கும் உழலை. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.